வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, கிரகங்களின் பயணங்கள் எப்படியோ ஜாதகரின் வாழ்க்கை பயணங்களும் அப்படியே. அதாவது புவி உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் மாய உலகம் சொல்லுவாங்க. ஏன்னா இதை நிலையானது கிடையாது. காலங்கள் மாறிட்டே இருக்கும். எதற்காகவும் எதுவும் நின்று கொண்டிருக்காது, செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சூரியனை மற்ற கிரகங்கள் சுற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சின்ன பருவத்தில் சூரியன் கிழக்கே உதித்து மேற்கே மறைகின்றதுன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். இப்போ அந்த படித்த பருவ காலங்கள் மாறி நல்ல அறிவு புத்திலாம் வேலை செஞ்சு பருவ நிலைகள், அதாவது ஒரு 18 வயதுக்கு மேலே சூரியன் மத்தியில் இருக்கிறார், நாம தான் அதை சுற்றிட்டு வரோன்ற ஒரு நிலைப்பாடு தெரியும். இது எப்படின்னா, அந்த சூரியன் உதிப்பதும் மறைவதும் அந்த சின்னஞ்சிறு பருவத்தில் அந்த அளவுக்கு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கிழக்கே உதிக்கின்றான் சூரியன், மேற்கே மறைகின்றான்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. அந்த சொல்லி கொடுக்குற பருவத்திலேயே மாயை அடங்கியிருக்கு. ஏன்னா இது நெசம் கிடையாது. அதுக்கப்புறம் வளர்ந்து வந்த பிறகு சூரியனை மையப்படுத்தி நாம் தான் சுற்றி கொண்டிருக்கிறோம் என்ற தாற்பயம் அப்போ எல்லாருக்கும் தெரியும். அதுபோல் வளிமண்டலத்தில் கிரகங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்குது, அதாவது பூமியை சூரியனை பார்க்கும் பொழுது சூரியன் அதனுடைய கோள்கள், வளிமண்டல கோள்கள் அனைத்தும் சுற்றிட்டு வருது, அதனுடைய குடும்பங்கள். அப்போ இந்த பூமியிலேருந்து நோக்கி பார்க்கும்பொழுது சந்திரன் எப்படி இருக்கார், செவ்வாய் எப்படி இருக்கார், புதன் எப்படி இருக்கார், குரு எப்படி இருக்கார், சுக்கிரன் சனி ராகு கேதுக்கள் எப்படிகள் இருக்கிறார்கள்ன்றதை நாம் எழுதுவோம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த ஜாதகத்தை அப்படி தான் எழுதுவாங்க. அந்த குழந்தை பிறக்கும் பொழுது கிரகங்களுடைய பயணங்கள், சூரியன் யாரை நோக்கி பயணம் பண்ணுறார், சந்திரன் யாரை நோக்கி பயணம் பண்ணுறார், செவ்வாய் யாரை நோக்கி பயணம் பண்ணுறார், புதன் யாரை நோக்கி பயணம் பண்ணுறார், குரு யாரை நோக்கி பயணம் பண்ணுறார், சுக்கிரன் யாரை நோக்கி பயணம் பண்ணுறார், அடுத்தது சனி ராகு கேது. இந்த மாதிரி அமைப்பில் கிளாக் வைஸில் 7 கிரகமும் ராகு கேதுக்கள் ஆன்டி கிளாக் வைஸில் பயணம் பண்ணுறத ஒரு ஜாதக கட்டம் வரைந்து 12 ராசியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. 360 டிகிரியை அந்த 12 கட்டத்தில் போட்டு வைப்பாங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் கிரகங்களுடைய நிலைப்பாடு.
இந்த நாடி ஜோதிடத்தில் துல்லியமாக வருவதற்கு உண்டான காரணம் எதுனா, கால புருஷ தத்துவத்தின்படி மேஷம் 1, ரிஷபம் 2, மிதுனம் 3, கடகம் 4, சிம்மம் 5, கன்னி 6, துலாம் 7, விருச்சிகம் 8, தனுசு 9, மகரம் 10, கும்பம் 11, மீனம் 12. இது கால புருஷ தத்துவத்தின்படி சுழன்று கொண்டிருக்கிறது கிரகங்கள். இப்படி அமைந்திருக்கிற இயற்கையினுடைய நிலைப்பாடு. ஏன் இதை அப்படி சொல்கிறேன்னா, அதில் அதன் அடிப்படையில் சுழண்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் அந்த கிரகங்கள் இப்படி இருக்கும் பொழுது, அந்த ஜாதகர் ஜனிக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் இப்படி தான் வாழ்வாருன்றதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு கொடுத்த பொக்கிஷம். இப்போ ஒருத்தர் வராரு ஜாதகம் பார்க்குறதுக்கு. அந்த ஜாதகர் யார்? ஆண் ஜாதகர். குரு எப்படி இருக்கார்? நாடி ஜோதிடத்தில் வந்து குரு எப்படி இருக்கார்? நாடி ஜோதிடம்னா சில பேர், நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி ஜாதகம் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் ஓலைச்சுவடியை பார்த்து சொல்லுவீங்களா, நாடியை பார்த்து சொல்லுவீங்களா? இந்த பிருகுநந்தி நாடியினுடைய தாற்பயம் என்னென்னா, கிரகங்களினுடைய அடிப்படையில் தான் வந்து ஜாதகமே சொல்கிறோம். நாடினா உடனே இந்த நாடி இல்லை, அந்த ஓலைச்சுவடி நாடி இல்லை, கைரேகை இல்லை, கிரகங்களினுடைய தன்மை. நீங்கள் பிறக்கும்போது வளிமண்டலத்தில் கிரகங்கள் எப்படி பயணம் செய்து கொண்டிருக்கிறது, அப்படி அந்த நேரத்தில் ஒரு ஜெராக்ஸ், ஒரு ஃபோட்டோ அப்படி எடுத்து அப்படி எழுதிக்க வேண்டியதான். இந்த நேரத்தில் இந்தந்த கிரகங்கள் இப்படி இப்படி பயணம் பண்ணுது, இந்த ஜாதகர் வந்து அந்த வாழ்க்கை பயணத்தை இப்படி அமைச்சு கொள்வார்னு சொல்கிறது. இப்போ அந்த குரு என்பவர் ஆண் ஜாதகர். அந்த ஜாதகர் வந்து குரு யாரை நோக்கி பயணம் பண்ணுறார்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு கன்னியில் வந்து ஒரு குரு இருக்கார். கன்னியிலிருந்து துலாமை நோக்கி போகின்றாரா, இல்லை கன்னியிலிருந்து சிம்மத்தை நோக்கி வருகின்றாரான்னு பார்க்கணும். ஏன்னா கன்னியில் குரு வக்ரமாக இருந்தால் சிம்மத்தை நோக்கி வருவார். கன்னியில் வக்ரம் இல்லாத இயல்பான நிலையில் இருக்கக்கூடிய குரு துலாமை நோக்கி போகின்றார். துலாமை நோக்கி போகும்பொழுது எந்த கிரகத்தை போய் தொடுகின்றார், அடுத்த கிரகம் எதை தொடுகின்றார்? இல்லைன்னா கன்னியிலிருந்து ஐந்தாவது வீடு, கன்னி வந்து நில வீடு, ஐந்தாவது வீடு எது? மகரம். மகரத்திலிருந்து ஐந்தாவது வீடு எது? ரிஷபம். இந்த கன்னியில் இருக்கக்கூடிய குரு மகரத்தில் இருக்கிற மாதிரி அர்த்தம், ரிஷபத்தில் இருக்கிற மாதிரி அர்த்தம். அப்போ மகரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதனுடைய சேர்க்கை பெறுவார், ரிஷபத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதனுடைய சேர்க்கை பெறுவார். இப்படி நில ராசிகள் என்று சொல்லக்கூடிய முக்கோண ட்ரையாங்கல்ல அவருடைய பங்கு உண்டு. இவருடைய பிரான்ச், மெயின் பிரான்ச் வந்து குருவுக்கு கன்னி வீடுனா அவருடைய சப் பிரான்ச் வந்து மகரம், இன்னொரு சப் பிரான்ச் வந்து ரிஷபம். இந்த மூன்று கிரகத்திலையும் இவர் தொடர்பு பெறுவார். அதுதான் வந்து நாடி ஜோதிடத்தினுடைய தலையாய விதி. அதனுடைய அடிப்படையில் தான் அந்த கிரகம் யாரை நோக்கி பயணம் பண்ணுது, யார் கூட சேர்க்கை பெறுதுன்றத அடிப்படையில் துல்லியமாக வர்றதுக்கு உண்டான காரணம். இது வந்து இப்போ ஐந்தாம் அதிபதி கெட்டு போச்சு, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆறாம் அதிபதி கெட்டு போச்சு, உங்களுடைய தொழில் கடன் வம்பு வழக்கு அதனால் உங்களுக்கு பிரச்சனை. ஏழாம் அதிபதி அந்த கூற்றுக்கே கிடையாது. நாடி ஜோதிடத்தினுடைய கிரகங்களுடைய உறவுகள், சூரியன் என்றால் தகப்பன், சூரியன் என்றால் பதவி, சூரியன் என்றால் கௌரவம், சூரியன் என்றால் உங்களுடைய குழந்தை. இப்போ குரு என்றால் ஜாதகரே, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ஜாதகரே. செவ்வாய் என்றால் சகோதரர், புதன் என்றால் உடன் பிறந்த சகோதரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைத்தும். குரு என்றால் ஜாதகர் சொல்லிட்டேன். சுக்கிரன் என்றால் மனைவி, கலஸ்தரம். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்று சொல்லக்கூடாது. ஆணாக இருந்தால் சுக்கிரன், பெண்ணாக இருந்தால் செவ்வாய். இந்த மாதிரி ராகு கேதுக்கள்ன்றது வந்து அவங்க வந்து எந்த இடத்துல உட்காராங்க, யார் கூட சேர்க்கை பெறாங்களோ அதற்கு ஏற்ற போல் அந்த உறவு முறைகள். ராகு என்றால் தந்தை வழி உறவு, கேது என்றால் தாய் வழி உறவு, சனி என்றால் ஜீவனக்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன், இவ்வளோதான். இந்த மாதிரி நாடி ஜோதிடத்தில் உறவுகளை வைத்து அதனுடைய பங்கு, அதில் நன்மை தீமை ரெண்டுமே அடங்கும். நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. இப்போ ஜாதகர் என்ன கேள்வி கேட்கிறாரோ அந்த கேள்விக்கு ஏற்றாற்போல் கிரகங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கு, யார் யாரை தொடுகிறார்கள், பாகைக்கலை விகலையில் வித்தியாசப்பட்டால் கூட அதை வரிசைப்படுத்தி எழுதி யார் யாரை தொடுகின்றார்கள், கோச்சாரத்தில் வரும்போது அவர்கள் தொடும் பட்சத்தில் அந்த நிகழ்வுகள் நடக்கும். பிறப்பு ஜாதகத்தினுடைய கிரகத்தை கோச்சார கிரகங்கள் தொடும் பொழுது தூண்டப்பட்டு அவர்களுக்கு அந்த நேரத்தில் பொருளாதாரம், திருமணம், குழந்தை பாக்கியம், செல்வ செழிப்பு, வீடு, மனை, வண்டி, வாகனம், என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதனுடைய அடிப்படையில் அந்த ஜாதகருக்கு கோச்சார கிரகங்கள் தொடர்பு பெற்றால் அது உண்டு, இல்லை என்றால் இல்லை. இதில் வந்து இந்த ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவாதிபதி, ஏழாம் பாவம், அது அந்த கூற்றுக்கே இடமில்லை நாடி ஜோதிடத்தில். மிக எளிமையான மெத்தட். இதில் பரிவர்த்தனை கிரகங்கள் இருக்குது. பரிவர்த்தனை கிரகங்கள் என்றால் வித்தியாசமாக எந்த நேரத்தில் எப்படி அந்த ஜாதகரை புரட்டி போடுன்னே சொல்ல முடியாது. அவர் இயல்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டே போவார். திடீரென்று ஏற்படக்கூடிய விபத்துன்னு சொல்லுவாங்கள்ல, விபத்தும் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களும் ஒன்று. எந்த நேரத்தில் நம்மளுடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து மாறுன்னு சொல்ல முடியாது. இப்போ வக்கரம் பெற்று விட்டால் இயல்பு நிலைக்கு மாறாக, அதாவது இயல்பாக ஒரு வாழ்க்கை போயிட்டுருக்கு, அவருடைய சிந்தனை அலைகள்லாம் வந்து அப்படியே தலையிட மாறும். அப்போ வக்கரம் பரிவர்த்தனை இரண்டும் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் நன்மை தீமை இரண்டும் கட்டாயம் உண்டுன்னு அர்த்தம். இரண்டு கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் அவருக்கு போராட்டம் உண்டு, அவருடைய செல்வ வளமும் உண்டுன்னு சொல்லிட்டு நிச்சயமாக எழுதி கொடுத்துடலாம்.
இயல்பாக எந்த கிரகமும் வக்கரம் பெறலை, எந்த கிரகமும் வந்து அதிக உயர்வு பெறலை, அதாவது வலிமை பெறலைன்னு வச்சுக்க, இயல்பான வாழ்க்கையை வாழக்கூடிய ஜாதகராக காணப்படுவார். ஏற்றமும் இருக்காது, இறக்கமும் இருக்காது. ஏதாவது கிரகங்கள் வந்து அதிகாரம் அடைய வேண்டும், ஏதாவது கிரகங்கள் வந்து ஆட்சி உச்சம் நீசம் அது மாதிரி பெற வேண்டும். அப்படி பெற்றால் அதனுடைய தாற்பயம் நன்மையும் தீமையும் கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ கிரகங்கள் வந்து எப்படி பயணப்பட்டு போகுதோ அதனுடைய அடிப்படையில் தான் மனிதனுடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து ஏற்ற இறக்கத்தை காணக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு சில பேர் வந்து நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா வேலை செய்யணும்னு துடிக்கிறேன், ஆனால் வேலையே கிடைக்க மாட்டுது அப்படின்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, வேலை வந்து பல லட்சம் வேலைகள் வந்து கொட்டி கிடக்குது, ஆனால் இவரால் ஏன் வேலை செய்ய முடியல? அந்த கிரகங்களினுடைய பயணங்கள், சனி என்ற கிரகம் யாரை தொடுகின்றது? சனி வந்து போயிட்டு ஒரு கேதுவை தொட்டுடுதுன்னா அந்த ஜாதகர் அனுதினமும் செய்யக்கூடிய அந்த தொழிலுனா நம்ம பணிக்கு போயிட்டு சம்பாதிச்சு பணம் வாங்குறோமே அது மட்டும் கிடையாது தொழில். அனுதினமும் செய்யக்கூடிய வினை, நல்வினை தீவினை அனைத்துமே அதில் அடங்கும். அது போயிட்டு கேதுவை போய் தொட்டுடுதுன்னா மனம் விரக்தி, மனக்குழப்பம், தடை, தாமதம், வெட்டி விடுதல், அதாவது பொருளாதாரத்தை வந்து அழிச்சிடும் கேது. கேது வந்து பொருளாதாரத்தை அழிக்கும், ராகு வந்து உயிரை அழிக்கும். இப்போ ராகு தொடர்பு கொள்ளுது ஒரு ஜாதகரை, இன்னொரு ஜாதகரை ராகு அவருடைய ஜாதகத்தை தொடர்பு கொள்ளுது, கோச்சாரத்தில் ராகு வராரு. அந்த நேரத்தில் என்ன ஆகும்? இவர் சம்பந்தமான உறவுகள் யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வரும், இல்லை இவருக்கே பிரச்சனை வரும். இதுதான் இது வந்து அப்படி நிதர்சனமாக சொல்லுவோம், கரெக்டாக இருக்கும். அது ராகு வந்து உயிர் காரத்துவத்தை எடுக்கும், கேது வந்து பொருள் காரத்துவத்தை அழிக்கும், உறவை வந்து கெடுக்கும். அதாவது கேது வந்து உறவை பிரித்து வச்சிரும், பொருளை வந்து அழிக்கும். நகை நட்டு பொருளாதாரம், அசைய சொத்தும் அசையாத சொத்து இருந்ததுன்னா விற்று வீணாக்குவீங்க கேது தொடர்பு பெற்றால். ராகு தொடர்பு பெற்றால் பெருக்கும், அது மாட்டணும் எவ்வளோ கொடுக்குதோ அது என்ன பண்ணும், கொடுத்துக்கிட்டே இருக்கும் ராகு. ஆனால் அந்த கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய காலங்களில் நம்மளுடைய உறவு, நம்மளுடைய உயிராக நினைக்கக்கூடிய உறவுகளில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து கை வச்சிரும். இதுதான் ராகு கேதுவினுடைய முக்கிய விதி. மற்ற கிரகங்கள் வந்து சூரியன்னா மகன், சூரியன்னா தகப்பன், செவ்வாய்னா உறவு, இந்த சக உதிரன், தன்னுடைய வயிற்றில் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த உதிரன் சகோதரன் அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் என்றால் உடன் பிறந்த சகோதரி, வீட்டில் இருக்கும் அனைத்து பெண்களும் சொல்லுவாங்க. குரு என்றால் ஜாதகர், சுக்கிரன் என்றால் மனைவி.
இதே பெண்ணாக இருந்தால் செவ்வாய் கணவன், சுக்கிரன் என்றால் ஜாதகி, குரு என்றால் ஜாதகன் ஜீவன். இந்த மாதிரி கிரகங்களுடைய பயணங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் யார் யாரை தொடுகிறார்கள், யார் யாரோட கனெக்ஷன் தொடர்பு கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்றாற்போல் உங்களுடைய வாழ்க்கை பயணம் செம்மையாக அமையும். இப்போ குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று, சுக்கிரன் சனி தொடர்பு பெற்று பொருளாதாரத்தில் தன்னிறைவு, அவர் எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சி அவர் தொழிலை பண்ணிகிட்ருப்பார். கேது தடை இல்லாமல் இருக்கும் பட்சத்தில். கோச்சாரத்தில் சனியோ இல்லை சுக்கிரனையோ கேது கோச்சாரத்தை தொடர்பு கொள்ளும்போது அந்த காலகட்டத்தில் அப்போ கூட அவருக்கு வருமானம் வரும், அவருக்கு பயன்படாது. அந்த வருமானம் தடையற்று போகும், செலவாயிடும், அழிஞ்சிடும், வீணாக்கிடுவார், அவ்வளோதானே கண்டி. ஆனால் அவர் அந்த கேது கோச்சாரத்தில் தாண்டி போன பிறகு இயற்கையாக ஒரு தினசரி வேலைக்கு எப்படி வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறாங்களோ இல்லை ப்ரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்களோ மாதம் ஆச்சுன்னா சம்பளம் வாங்கிட்டே இருப்பாங்க. இது வந்து அவர்களுடைய சுய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் சனி குரு சனி அந்த மாதிரி தொடர்பு பெறும்பொழுது அவர்களுக்கு இயல்பாகவே அவர்களுக்கு வேலை இருந்து கொண்டே இருக்கும், பணம் வந்து கொண்டே இருக்கும். நடுவில் கொஞ்ச நாள் வந்து பணம் இல்லை, என்னால் வந்து சம்பாதிக்க முடியல, சேமிக்க முடியல, அந்த நேரத்தில் கேது தொடர்பு கொள்வார். இதே வந்து பிறப்பு ஜாதகத்தில் குரு சனி சுக்கிரன் சனி இந்த மாதிரி சேர்க்கை இல்லாத கேதுவோடு தொடர்பு வரும்பொழுது அவர்களுக்கு பிரச்சனைகள் ஒரு நேரத்தில் என்ன பண்ணும், கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் சுக்கிரன் சனி கோச்சாரத்தில் வரும்பொழுது அவருடைய பிறப்பு ஜாதகத்தை தொடர்பு கொள்ளும்போது பணம் கிடைக்கும். அவங்க கிளம்பி போயிட்ட உடனே உடனே பணத்தை தட்டுப்பாடு இல்லாத வேலையை விட்டு வீட்டில் வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்க எவ்வளோ வேலை இருக்குது கண்டினியூ பண்ணலாம், ஆனால் பண்ண முடியாது. அதுதான் வந்து கோள்களின் பயணங்கள், ஜாதகரின் வாழ்க்கை பயணங்கள் அப்படின்னு தலைப்பு கொடுத்தது காரணம். அந்த கோள் கேது தொடர்பு பெற்றுவிட்டால் ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகர் சர்வீஸ் ஓரியன்டான சமூகம் சார்ந்த என்னுடைய பேர் புகழுக்காக நான் ஏதோ ஒரு செயலை செய்யணும், வாழ்க்கையில் வந்து கர்ம வினைகளை நிகழ்த்த வேண்டும் சமூகத்துக்காக அப்படின்னு பயணம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும், கேது மூலியமாக அப்படியே நகரும். அதுவே நான் சம்பாதிக்கணும், நான் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறங்கி வேலை செய்யும்போது கேது பொருளாதாரத்தை கட் பண்ணிடுவார். அவருடைய வேலையே அதுதான், உறவை கட் பண்ணுவார், பொருளாதாரத்தை கட் பண்ணுவார். அதனால தான் வந்து பிறப்பு ஜாதகத்தில் யார் யாருக்கெல்லாம் குரு கேது குரு கேது சனி இந்த மாதிரி கேது சுக்கிரன் தொடர்பு கொள்கிறதோ அவர்கள் எல்லாம் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற இயலாத போகிறதுக்கு காரணம் அதுதான்.
பொருளாதாரத்தில் அவர்களால் திருப்தி அடையவே முடியாது. அவருடைய வாழ்நாள் முழுவதும் பொருளாதாரத்தை நோக்கியே அவர்களுடைய வாழ்க்கை பயணங்கள் அமையும். அதனால்தான் கோள்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கோ அதன்படி ஒருவருடைய ஜாதகரினுடைய பயணங்கள் அப்படியே இருக்கும் அப்படின்றத வந்து முழுசாக சொல்லலாம். இந்த மற்ற விஷயத்தெல்லாம் வந்து கிரகங்களுடைய தன்மை, கிரகங்களுடைய ஆய்வு எப்படி அமையுதோ அது மாதிரி வந்து ஒரு ஜாதகர் வந்து அமைவார். திருமணம், அவருடைய குழந்தை பாக்கியம், அவருடைய தொழில், அவருடைய உத்தியோகம், அவருடைய செல்வ நிலைகள், அவருடைய புகழ் கீர்த்தி எல்லாமே வந்து அந்த ஜாதகம் எப்படி கிரகங்களுடைய அமைப்பு இருக்கோ அந்த ஜாதகர் எப்படி அமர்ந்திருக்கிறாரோ அதன்படி அவருடைய கால புருஷ தத்துவத்தின்படி மேஷம் முதல் மீனம் வரை கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கிறதுன்றதை பார்த்து மிக துல்லியமாக எளிமையாக இதுதான் அந்த ஜாதகங்க அப்படின்னு சொல்லிடலாம் நம்ம. ஏன்னா காலங்களையே அலகுகள் கொண்டு தான் நம்ம முன்னோர்கள் வந்து அளந்து வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இந்தந்த நிகழ்வுகள், இந்தந்த கிரகங்கள் இங்கே இருக்கும்போது இந்த மனிதர் இப்படி தான் இருப்பாருன்றதை எதுக்கு இவ்வளோ உறுதியாக சொல்கிறாங்கன்னா, பல லட்சம் ஆண்டுகள் வந்து கடந்து வந்துட்டுருக்கோம். இப்போ நம்மளுடைய கலியுகம் வந்து 7வது மன்வந்திரத்தில் போயிட்டுருக்கு. 51 வயது, இந்த புவியினுடைய வயது என்ன, 51 வயதில் போயிட்டுருக்கு. நடுத்தர வயது. பல கிரேதா திரேதா களி அப்படியெல்லாம் பார்த்து இப்போ கலியோட யுகத்தில் போயிட்டுருக்கு. பிரம்மனுடைய வயது வந்து 51 வயது. அதாவது பிரம்மனுக்கு வந்து 100 வயசாம். அந்த 100 வயசில் 51வது வயசு நடக்குது. பிரம்மனுக்கே வந்து நடுத்தர கட்டத்தில் இருக்குன்னு பார்த்துங்களேன். அப்போ யுகங்கள் ஒடுக்கிறதுலே நடுத்தர கட்டத்தில் நாம் வந்து இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத வந்து நிதர்சனமாக புரிஞ்சுக்கலாம். காலங்களுடைய கிரகங்களுடைய அளவீடுகளே வந்து இதன் அடிப்படையில் தான் இயங்கிட்டுருக்கு. அதனுடைய கிரகங்களுடைய அடிப்படையில் தான் மனிதனுடைய வாழ்க்கையும் இயங்கும். எல்லாமே வந்து ப்ரீ பிளானிங் எழுதப்பட்டது, நம்ம வந்து வாசிக்கப்பட்டிருக்கோம் அனைத்து பேருமே. அதனால்தான் ஒரு சில விஷயங்களை வந்து எந்த செயலும் எதனாலையும் மாற்றிட முடியாது, அதுவாக இயங்கிட்டுருக்கு. எல்லாமே அண்டம் எப்படி அதுவாக இயங்கிட்டுருக்கோ இந்த பிண்டமும் அதுவாக இயங்கிட்டுருக்கு. யாரும் வந்து சிரமம் எடுத்து மூச்சு விடுறது கிடையாது, யாரும் சிரமம் எடுத்து சாப்பாட்டை வந்து இது அரைக்கிறது கிடையாது. ஆனால் உணவை எடுத்துக்கிறது என்னமோ நம்மளுடைய கடமை. பிரபஞ்சம் எப்படி இயங்கிறதுக்கு வந்து ஐம்பூதங்கள் வந்து துணை புரியுதோ அந்த மாதிரி இந்த உடல் இயங்கிறதுக்கு நாம் அதுக்கு வந்து ஐம்பூதங்களை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். சுவாசத்தை பயன்படுத்திக்கிறோம், உணவை பயன்படுத்திக்கிறோம், உடல் வந்து பராமரிப்பு பண்ணி பயன்படுத்திக்கிறோம். இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கால அளவுகள், உலகம் இயங்குவதற்கு கால அளவுகள் பயன்படுற மாதிரி கிரகங்களும் அந்த கால அளவுகளை வைத்து உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய கிரகங்கள் எப்படி பயணம் பண்ணும்பொழுது நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை பயணங்களும் அமையும்ன்றதை வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.